ஜம்ஜம்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் ரீஸ்டாக் பண்ணாலுமே ஒன்றுக்கு ஒன்று சோல்ட் அவுட் ஆகிற கலெக்ஷன் தாங்க இந்த அவாசா top collection.
So college students and working உமன்ஸ்லாம் regular இருக்கு ரொம்ப ஆப்டான கலெக்ஷன் சொல்லாங்க. ஸோ இந்த அவசா பிராண்ட் டாப்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பீஸ் காம்போல வெறும் ட்ரிபிள் நைன் மட்டும் தான் கொடுக்க போறோம். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸை பார்த்துடலாம்.
தேன் மெதுவா கொஞ்சி கொஞ்சி வரவா, பட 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 படவென எந்த கண்ணம்மா நீ தொடு தொடு.
இப்போ பார்த்துருக்க இந்த அவசா பிராண்ட் டாப்ஸ் எல்லாமே என்னென்ன சைஸ்லக்கா கொண்டு வந்திருக்கோம்?
எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ் வரையும் கொண்டு வந்திருக்கோம்டா.
ஓகேக்கா. அந்த கலெக்ஷன் என்ன பிரைஸ்லக்கா கொடுத்துட்ருக்கோம்?
சிங்கிள் பீஸ் எடுத்தா முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு, த்ரீ பீஸ் காம்போல எடுத்தா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கோம்டா.
ஓ சூப்பர்க்கா. ஸோ இந்த டாப்போட நீங்கள் ஜீன்ஸ், லெகின்ஸ், ஜெகின்ஸ் எல்லாமே பேர் பண்ணி வியர் பண்ணீங்கன்னா இன்னுமே ஸ்டைலிஷாக இருக்குங்க.
இந்த டாப் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் மெட்டீரியல், ஹேண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஹேண்ட்லேயே கொண்டு வந்திருக்கோங்க.
ஸோ இப்போ வீடியோவில் பார்த்துருக்க இந்த அவசா பிராண்ட் டாப்ஸ்ல சென்டர் பேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் வீவிங்ல ரொம்ப சூப்பராக ஃபினிஷ் பண்ணிருக்கோங்க. ஸோ இந்த டாப்ஸ்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்கு.
ஸோ கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம ஷாப்பை டேரக்ட் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் ஆன்லைன் ஷாப்பிங்குமே பண்ணிக்கலாங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay guys, bye.
பாய்.